அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி வந்து ஒரு மோஸ்ட் ரெக்வஸ்டட் வீடியோ அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். நம்ம வந்து என்னோடய ப்ரெக்னென்சி வீடியோ வந்து நான் போட்டிருந்தேன். அதுக்கு வந்து நிறையா நிறைய சிஸ்டர் வந்து நிறைய கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க. நிறைய பேர் எனக்கும் ட்வின்ஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தீங்க. சில பேர் வந்து என் ஸ்டோரியை கேட்டுட்டு வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி கூட சொல்லியிருந்தீங்க. யூடியூப்பில் மட்டும் இல்லை, இங்கே ஊர்லேயுமே அப்படி தான் நிறைய பேர் வந்து என்கிட்ட சொல்லியிருந்தாங்க. உங்கள் ஸ்டோரி வந்து கேட்கும் போது எனக்கே அழுக வந்தது அப்படின்னா வந்து சொல்லியிருந்தாங்க. அது எனக்கு வந்து கொஞ்சம் நான் ஏதோ மனசுக்கு ஆறுதலாக இருந்த மாதிரி இருந்தது. நீங்கள் வந்து அந்த கமெண்ட் பண்ணது எனக்கு வந்து ரொம்ப ஹாப்பி. அந்த வீடியோ போட்டதுக்கு அப்புறமா நிறைய சிஸ்டர் இன்னுமே வரைக்குமே பார்த்தீங்கன்னா, உங்கள் சிஸ்டரோட ப்ரெக்னென்சி வீடியோ போடுங்க போடுங்க அப்படின்ட்டு வந்து எனக்கு நிறைய கமெண்ட்ஸ் வருது. எனக்கும் தெரியுது, அந்த ஆர்வம் தெரியுது. சரி, இன்றைக்கி வந்து ரொம்ப நாள் வந்து காக்க வச்சுருக்கேன், ரொம்ப சாரி. இன்றைக்கி வந்து நான் அதை வந்து போட்டுடலாம் அப்படின்ட்டு வந்து இருக்கேன். என் சிஸ்டருக்கு வந்து ட்ரிப்ளெட்ஸ் தான் நான் வந்து சொல்லியிருக்கேன். இப்போ வந்து என்ன எப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு மேரேஜ் ஆகி ஒரு 6th month, 6 மாதம் கழிச்சே என் தங்கச்சிக்கு வந்து கல்யாணம் ஆயிடுச்சு. நல்லா மாப்பிள்ளை வரவும் சீக்கிரமே வந்து அவளுக்கும் வந்து மேரேஜ் பண்ணிட்டாங்க. ஏன்னா நான் என் தங்கச்சிக்கு வந்து மேரேஜ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஃபஸ்ட்டு ப்ரெக்னென்சி 6 மந்த்து. அதுக்கப்புறம் வந்து என் பொம்பளை பசங்களையும் நான் வந்து டெலிவரி ஆனதுக்கு அப்புறம் தான் வந்து என் தங்கச்சியே கன்சீவ் ஆனா. அவ்வளோ நாள் வந்து குழந்தை இல்லை. அதனால் வந்து நிறையா ஹாஸ்பிட்டல் ஃபஸ்ட்டு வந்து செக்கப்லாம் போச்சு. செக்கப்லாம் போனதுக்கப்புறமா ராம்நாட்டில் தான் வந்து காட்டிகிட்டு இருந்தாங்க. அவங்க வந்து இருக்கிறது பார்த்திங்கன்னா சென்னையில் தான் இருந்தாங்க. இங்கே வந்து ட்ரீட்மெண்ட் போனது. அவங்க வந்து சென்னைக்கு வந்து போயிட்டாங்க. திடீர்னு வந்து என் பிள்ளைங்கள்லாம் பிறந்து கொஞ்சம் ஒரு 4 மந்த்து 5 மந்த் அந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் தான் வந்து என் தங்கச்சி வந்து கன்சீவ் ஆனா. அங்கேருந்தே வந்து கன்சீவ் ஆனதுக்கு அப்புறமா அங்கேயே வந்து செக்கப் வந்து போயிருக்காங்க. போன்ட்டு அங்கே வந்து ஸ்கேன்லாம் போடுவாங்கல்ல, ஸ்கேன் போட்டோன்னே அங்கே உள்ள டாக்டர் வந்து சொல்லிட்டாங்க, உங்களுக்கு வந்து ட்ரிப்ளெட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. உடனே வந்து அவங்க ஒரு பயம் வரதானே செய்யும் எல்லாருக்கும். அவங்க வந்து உடனே கிளம்பி இங்கே வந்துட்டாங்க. வீட்டில் வந்து எல்லாருக்குமே வந்து பயம். மேக்ஸிமம் வந்து நாங்கள் யார்கிட்டேயும் வெளியில் யாருக்குமே தெரியாது, வெளியில் சொல்லவே இல்லை. யாருக்குமே தெரியாது, எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் தவிர யார்கிட்டையும் வந்து சொல்லலை. ஏன்னா எனக்கும் ஃபஸ்ட்டும் ட்வின்ஸு, செகண்டும் ட்வின்ஸு, தங்கச்சிக்கும் பார்த்திங்கன்னா 3 பிள்ளை அப்படின்னு தான் வந்து ஏதோ எங்களுக்கே ஒரு கஷ்டம் மாதிரி வந்து தோணுச்சு. என்னமோ மாதிரி ஒரு இருந்தது. இது வந்து நமக்கு அல்லாஹ் கொடுக்குற சோதனையா இல்லை வரமா என்னன்னு எங்களுக்கே தெரியல. ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு.
ட்வின்ஸ்னால் கூட வந்து எப்படியோ மேனேஜ் பண்ணிக்கலாம். 3 குழந்த அப்படிங்கும்போது வந்து ரொம்பவே பயம். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவளுக்கு அடிக்கடி வந்து ப்ளீடிங்ஸ் எல்லாம் வரும். பயந்து பயந்து போய் ஹாஸ்பிட்டலெல்லாம் செக்கப் பண்ணிவிட்டு அந்த மாதிரி தான் ஒரு 5 மாதம் வந்து கடந்து போயிடுச்சு.
கரெக்டாக வந்து அவர் 5 மாதம் கரெக்டாக 5 மாதம் ஸ்டார்ட் ஆகும்போது முடிய போகும்போது நினைக்கிறேன்.
அந்த டைமில் என்ன பார்த்தீங்கன்னா, ரொம்ப அந்த ப்ளீடிங்னா வந்து ஜாஸ்தியாக இருந்த மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் வந்து ஹாஸ்பிட்டலில் செக்கப் பண்ண போனால் இங்கே ராம்நாட்டில் அவங்க சொல்லிட்டாங்க, என்னால் பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு மதுரையில் மீனாட்சி மிஷனுக்கு வந்து அவங்க ரெக்கமெண்ட் பண்ணாங்க. நாங்கள் வந்து உடனே வந்து அங்கே போயிட்டாங்க. அங்கே போனால் அங்கே வந்து எல்லாமே செக் பண்ணிவிட்டு கர்ப்பப்பை வந்து ஓப்பன் ஆகிற ஸ்டேஜில் இருக்குது. ஏன்னா 3 குழந்த வெயிட் வந்து ஓவர்னால ஓப்பன் ஆகிற ஸ்டேஜில் இருக்கிறதுனால வந்து கர்ப்பப்பையில் வந்து ஸ்டிச்சஸ் போடணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. இன்னும் வந்து நிறைய ரீசனில் வந்து அந்த மாதிரி சொல்லிட்டாங்க. சரி, டாக்டர் சொல்கிறது தானே நம்ம கேட்க முடியும். உடனே வந்து அங்கேயே அட்மிட் பண்ணி அவங்க என்னென்னலாம் வந்து சொன்னாங்களோ அதெல்லாம் வந்து க்யூர் பண்ணிவிட்டு, க்யூர் பண்ணதுக்கு அப்புறமா அந்த ஸ்டிச்சஸ் எல்லாம் வந்து போட்டுட்டாங்க. போட்டதுக்கு அப்புறமா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து பெட் ரெஸ்ட்டில் தான் இருக்கணும். அவ்வளோவா வந்து நடக்கக்கூடாது, ட்ராவல் பண்ணக்கூடாது, இந்த மாதிரி வந்து நிறையா சொல்லிட்டாங்க. நாங்கள் இருக்கிறது வந்து ராம்நாடு, ஆனால் செக்கப் போனது பார்த்திங்கன்னா மதுரைக்கு. அப்போ என்ன பண்ணுறது, அங்கேயே வந்து அதாவது ஹாஸ்பிட்டலுக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு வீடு எடுத்து, ஒரு அவசரமாக வந்து வீடு எடுத்து அங்கேயே வந்து தங்குற மாதிரி இருந்தது. டெலிவரி வரைக்குமே வந்து அங்கே தான் வந்து இருந்தாங்க. என் தங்கச்சியும் தங்கச்சியோட ஹஸ்பண்டும் அங்கே தான் இருந்தாங்க. அம்மா வந்து அப்பப்போ வந்து போயிட்டு வருவாங்க. போயிட்டு ஒரு வாரம் தங்கிட்டு அப்புறம் இடையில ஒரு நாள் வந்து எங்களையும் பார்த்துட்டு திருப்பி போயிடுவாங்க. திருப்பி ஒரு வாரம் அங்கே, ஒரு நாள் இங்கே, இந்த மாதிரி தான் வந்து லைஃப் ரொம்பவே வந்து கஷ்டமாக போச்சு. எனக்குமே வந்து என் பிள்ளைங்களையும் பார்க்குறதுக்கும் ஆள் இல்லை. எங்கள் மாமி வந்து வேறு ஊர். அம்மா வந்து நாங்கள் அம்மா வீட்டில் தான் இருந்தோம். மேரேஜ் ஆகி நான் அம்மா வீட்டில் தான் இருந்தேன். பாப்பா ஃபுல்லாக வந்து இங்கே தான் இருந்தாங்க 3 பேருமே. என் ஹஸ்பண்ட் வந்து ஃபாரின் போயிட்டாங்க. பிள்ளைங்களையும் நானும் பார்த்துக்கணும், என் தம்பி தங்கச்சிகளையும் வந்து பார்த்துக்கணும். இந்த மாதிரி தான் வந்து ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில வந்து போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் வந்து அங்கேயே தங்கியாச்சு, வீடு எடுத்து அங்கேயே தங்கியாச்சு. எல்லாமே வந்து அங்கேயே ரெடி பண்ணி வச்சாச்சு. செக்கப் மட்டும் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வீட்லேயே வந்து பெட் ரெஸ்ட்டு தான், ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து ரெஸ்ட்டு தான். அவங்களே வந்து சொல்லிட்டாங்க, ரெஸ்ட்டில் இருந்தால் மட்டும்தான் குழந்தைய வந்து நல்லபடியாக பெற்றெடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. அல்ஹம்துலில்லாஹ் ஓரளவுக்கு வந்து நல்லபடியாகவே வந்து போச்சு. டெலிவரி டைமும் வந்துருச்சு. அங்கேயும் வந்து ஒரு ட்விஸ்ட் இருக்க தான் செஞ்சது. டெலிவரி டைம் பார்த்திங்கன்னா எப்படியும் வந்து நார்மலாக வாய்ப்பே கிடையாது. அதனால் வந்து சிசேரியன் தான். சிசேரியன் வந்து பண்ணி வந்து பேபி ஃபஸ்ட்டு பேபி வந்து மொத்தம் 2 பையன் ஒரு பொண்ணு.
ஃபஸ்ட்டு வந்து பையன், செகண்டும் பையன், தேர்டு வந்து பொண்ணு. ஃபஸ்ட்டு பையனும் வந்து நல்லா இருக்கான். அந்த தேர்டில் உள்ள பொண்ணும் வந்து நல்லா இருக்கா. அந்த நடுவில் இருக்கிற அந்த பையனுக்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து கிரிட்டிக்கல் ஸ்டேஜ் அந்த மாதிரி வந்து ரொம்ப பயமுறுத்துகிறாங்க. ரொம்ப வெயிட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி. ரெண்டு பாப்பா கம்பேர் பண்ணும்போது அந்த ஒரு பாப்பா வந்து ரொம்ப வெயிட் கம்மி. அதனால் இன்குபேட்டரில் வைக்கணும். 3 பாப்பாவுமே வந்து இன்குபேட்டரில் வச்சுட்டாங்க. இந்த பாப்பாவுக்கு மட்டும் வந்து கொஞ்சம் ரொம்ப கேர், ஏன்னா ரொம்ப வெயிட்டு கம்மி. அதனால் வந்து ரொம்ப கேர் எடுத்து ஒரு ஒன் வீக்குக்கு மேலேயே வந்து இன்குபேட்டரில் இருக்கிற மாதிரி இருந்தது. ஒரு குழந்தையே வந்து இன்குபேட்டரில் வைக்கணுன்னாலே வந்து மீனாட்சி மிஷன் ஹாஸ்பிட்டலில் எவ்வளோ வந்து செலவாகும். இங்கே பார்த்தீங்கன்னா டெலிவரியும் அங்கே தான், செக்கப்பும் அங்கே தான், 3 குழந்தைகளும் இன்குபேட்டரில் அங்கே தான். அப்போ வந்து செலவெல்லாம் வந்து சொல்லவே முடியாது. அவ்வளோ ஒரு பண கஷ்டம். எப்படி வந்து பணம் பெரட்டுறதுனே தெரியல. சொந்த பந்தம் இருக்கிற நகை எல்லாத்தையும் பேங்கில் வந்து வச்சாச்சு. கிட்டத்தட்ட வந்து ஒரு 5 மாதத்துக்கு ஹாஸ்பிட்டலில் போகும்போது போயிட்டு திரும்பி வர்றதுக்குள்ளார எங்கள் சைடு செலவு மட்டும் ஒரு 7.5 லட்சத்தை தாண்டிடுச்சு. இது போக அவங்க சைடும் வந்து நிறையா செலவு. இந்த மாதிரி தான் வந்து எங்களோட ஃபேமிலி வந்து ரன் ஆகுச்சு. ரொம்பவே வந்து கஷ்டமான ஒரு சூழ்நிலை தான் இருந்தது அந்த டைமில். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் வெயிட் கூடவும் வந்து எங்களை டிஸ்சார்ஜ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து ஸ்ட்ரைட்டாக வீட்டுக்கு தான் வந்தாங்க. வீட்டுக்கு வந்தால் வந்து 3 தொட்டில் கட்டுறதுக்கு பார்த்திங்கன்னா எங்கள் ரூமில், எங்கள் அம்மா வீட்டு ரூமில் வந்து இடம் இருக்காது. ரெண்டு தொட்டில் போடுறதுக்கு வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருந்தோம். அதாவது எனக்கு பாப்பா பிறக்கும் போது அந்த 2 கம்பி வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருந்தோம். திருப்பி வந்து தங்கச்சிக்கு குழந்த 3 ஆகும்போது அப்புறம் திருப்பி வந்து ஒரு கம்பி வந்து ஃபிக்ஸ் பண்ணாங்க. 3 தொட்டிலும் பாவம் என் தங்கச்சி வந்து ரொம்ப தான் வந்து கஷ்டப்பட்டா. ரெண்டுக்குமே 2 பிள்ளைங்க அழும்போதே நான் 2 கையில் ஆட்டுவேன். இந்த மாதிரி தான் வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலையில் போச்சு. நாங்கள் வந்து நினச்சிப்போம், நான் வந்து நினச்சிக்குவேன், எல்லாருக்கும் மாதிரி எங்களுக்கும் வந்து ஒரு ஒரு குழந்தையா இருந்தால் எங்கள் அம்மா தான் வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்க மாட்டாங்கல்ல அப்படிலாம் வந்து நான் நினப்பேன். சில பேர்னா வந்து டெலிவரி ஆகிறதும் தெரியாது, வீட்டுக்கு வர்றதும் தெரியாது. ஆனால் எங்களுக்கு மட்டும் ஏன் தான் அவ்வளோ கஷ்டம் வந்து வந்ததோ தெரியல. ஆனால் எங்கள் பிள்ளைங்க வளரும்போது அந்த கஷ்டம்லாம் வந்து எங்களுக்கு காணாமல் போயிடுச்சு அல்ஹம்துலில்லாஹ். இப்போ வந்து ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்காங்க. ஆனால் என் தங்கச்சி பிள்ளைங்க பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. என் பசங்க ஒரே மாதிரி இருக்காங்கல்ல, அவங்க மாதிரி இருக்க மாட்டாங்க. அவங்க வந்து ஒன்றா பிறந்தவங்க அப்படின்ற மாதிரி வந்து ஒரு ஐடென்டிஃபையும் இருக்காது.
என் 3 பேருமே வந்து வேறு வேறு மாதிரி தான் இருப்பாங்க. பொண்ணு வந்து கொஞ்சம் பெருசாக இருப்பாள். ஃபஸ்ட்டு பையன் வந்து அவளை விட லைட்டாக சின்னதாக இருப்பான். அந்த அந்த குட்டி இருக்குல்ல, அது இன்னும் குட்டியாகவே தான் இருக்கான். ஆனால் வந்து என் பசங்களும் அவள் பசங்களும் சேர்ந்து செய்கிற சேட்டை வந்து தாங்கவே முடியாது. மொத்தமாக வந்து ஒன்று கூடிட்டாங்கன்னா அவங்க பண்ணுற சேட்டை வந்து அவ்வளோ ஒரு இருக்கும். நாங்கள் கூட வந்து திட்டுவோம், ஏன் தான் இவ்வளோ சேட்டை பண்ணுறீங்களோ, உங்களை மாதிரி யாரையுமே பார்க்க முடியாது, அதிசய குழந்தைகளா இருப்பீங்க அப்படின்னு ஏதாவது சொல்லிட்டா அவங்களே சொல்லிடுவாங்க, ஆமாம் நாங்கள் அதிசய குழந்தைங்க தானே அப்படின்னு வந்து சொல்லிக்கிருவாங்க. இந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. இவ்வளோ தான் என் தங்கச்சி ப்ரெக்னென்சி ஸ்டோரி. நீங்களே வந்து நினச்சி பாருங்கள், ஒரே வீட்டில் எனக்கும் 2 தடவை ட்வின்ஸு, என் தங்கச்சிக்கும் வந்து ஒரே பிரசவத்தில் 3 அப்படின்னா எங்கள் குடும்பம் எந்த மாதிரி ஒரு சூழ்நிலை அந்த டைமில் வந்து சந்திச்சிருக்கோம் அப்படிங்கிறத வந்து உங்களாலே புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ வந்து என் தங்கச்சி பசங்க நல்லாவே வளர்ந்துட்டாங்க. இப்போ வந்து 5th முடிச்சுட்டு 6th போகிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், எங்களுக்காகவும் எங்கள் பிள்ளைங்களுக்காகவும் வந்து நிறையா நிறையா துவா பண்ணிக்கோங்க. உங்களோட துவால எங்கள் குடும்பத்தையும் வந்து சேர்த்துக்கோங்க இன்ஷா அல்லாஹ். என் தங்கச்சியோட ப்ரெக்னென்சி வீடியோ கேட்டவங்களுக்கு வந்து நான் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் மறக்காமல் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.